அதனால யாரும் வந்து கிரவுண்ட்ல தள்ளி தள்ளி உட்காருங்க, உள்ள வந்து உள்ள வராதீங்க. கயிறுக்குள்ள கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காந்துக்கோங்க. Toss win by Ariyurpatti, take and court.
பாட்டே போடணும். பாட்டு போட்டதே இப்ப கபடி தெரியுமா? சும்மாருங்க. பாதை விடாம இருந்தா அப்புறம் சொல்றோம் இல்லையா? அப்புறம் அவங்க எப்படி தாண்டி வர்றதா?
அண்ணே சப்ஸ்டியூட், அண்ணே சப்ஸ்டியூட் வந்து கோர்ட்ல உட்காந்து தள்ளி உட்காந்துக்கோங்க, கோச்சுக்கிறாம.
அண்ணே இரண்டாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக
எந்த ஊரா?
லைன் நம்பர் எங்கிட்ட யாரு? பிரவீன பாத்துக்கோப்பா, பாத்துக்கோ.
இரண்டாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக MMA தெற்கு தெரு சில்வர் மவுண்டன் இடையப்பட்டி தயாராகனே. இரண்டாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக சில்வர் மவுண்டன் இடையப்பட்டி MMA தெற்கு தெரு ரெடியாருங்கண்ணே. அண்ணே மத்தாலாம் உட்காருங்க, ஓரத்துல வாங்க, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
அண்ணா வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. லைன் நம்பர் ரெண்டு சைடு நிக்கிறீங்கப்பா. பாத்துக்கோங்க, நல்லா பாத்து. டேய் மாப்பிள்ள உள்ள வாடா. அண்ணே ஏறி உட்காரு, ஏறி உட்காரு.
மோகனே காலம் முடக்குறா.
இருக்கு இருக்கு. ஏய் பங்கு கொண்டு போய் கொடுறா. இந்த வாரம் பக்கத்துல இருக்கு, கொடுத்துடுறா கொடுத்துடுறா. மொத்தமா கொடுத்துருங்க. பிஞ்சல் இது டேய் கொடுத்துருவா.
பேசாம
ஒரு ஆள் அப்படியே கையில கொண்டு
ஒரு
நான் ஒரு வாரத்துக்கு
டேய் இங்க ஊரா கேட்டு.
Super right. 3 வெற்றி புள்ளிகள். லைன்ல பேர் கரெக்டா உட்காருப்பா. ஃபர்ஸ்ட் கரெக்டா கேட்டு உட்கார வைப்பா.
ஆரியூர்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி புள்ளிக்கான முயற்சி. கையில கையில பிளேயரை கையில.
என்னடா மந்தார் மாதிரி தெரியும் அங்கிட்டு வந்துட்டு தெரியும்.
Super tackle
2 point. அண்ணே வெளியே இருக்கால அமைதியா இருங்கண்ணே. எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கீங்க?
அண்ணே டைமர் ஓடுதுண்ணே.
அண்ணே டயர்லாம் அவுக்க கூடாது, அமைதியா இருங்க.
அண்ணே டைமர் ஓடிக்கிட்டு இருக்கனே, கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே, வேடிக்கை பாருங்கண்ணே, கத்தாங்கண்ணே.
டைமர் ஓடிக்கிட்டு அம்பேர் போட்டுருவோம்.
ஆரியூர்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி 2 வெற்றி புள்ளிகளும்.
டைம் மட்டும் ஆஃபீஸ்ல
Time out. First half first time Ariyurpatti. Ariyurpatti 6 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாட முடியும்.
தம்பி விஷ்ணு அப்படியே போனஸை கையில போட்டு விட்டுரு. பிரவீன் கீழே பாருப்பா.
ஏன்னா கமாண்ட்ல எங்களை கிழிக்கிறாங்க.
Super tackle 2 point Thamaraki.
Super tackle 2 point.
First half time out Thamaraki.
Ariyurpatti 6 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே அவுட் ஆன பிளேயர்லாம் கொஞ்சம் உட்காருங்கண்ணே.
ஆனா இங்கிட்ட அவுட் லைன் நம்பர் உட்கார வைப்பா.
அண்ணே அண்ணே ரெண்டு பேரும் அவுட் ஆன பிளேயர் கூட உட்காருங்கண்ணே. லைன் நம்பர் கொஞ்சம் உட்கார வைங்க அண்ணே. உட்காருங்க அண்ணே. சத்யநேசன் உட்காருங்க, அஜித்தனை உட்காருங்கண்ணே.
நீங்களாம் என்ன பண்றாங்க? ஜீவா வாங்கினா போதும், நல்ல ரவுண்டு கூட போக மாட்டாங்களா? நீங்க நல்ல ரவுண்டு கூட போக மாட்டீங்களா?
அண்ணே அண்ணே கையில் வேணே அண்ணே. அண்ணே வெளியால் அமைதியா இருங்கண்ணே. அமைதியா இருங்கண்ணே. ஆடியன்ஸ் கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. இரு அணிகளும் சம புள்ளிகள். ஆரியூர்பட்டி 6, தமராக்கி 6. இரு அணிகளுமே சம புள்ளிகள். அண்ணே ஆடியன்ஸ் கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
First half 2 time out over Thamaraki.
அண்ணே தமராக்கி 2 டைம் ஓடுனே.
அண்ணே 6-6 ரெண்டு அணியுமே ஈச்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். 6-6. ஆரியூர்பட்டி 6 வெற்றி புள்ளிகள், தமராக்கி 6 வெற்றி புள்ளிகள். அதிரடியமான ஆரியூர்பட்டி 6 வெற்றி புள்ளிகள்,
தமராக்கி தேர்ட் ரைடு. தமராக்கி அணிக்கு தேர்ட் ரைடு.
தமராக்கி நாடு தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் 6 வெற்றி புள்ளிகள். ஆரியூர்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், தமராக்கி 6 வெற்றி புள்ளிகள்.
அண்ணா இடையப்பட்டி தெற்கு தெரு ரெடியா இருங்க, மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்க. First half second time out. ஆனால் அரியூர்பட்டி உங்களுக்கு டைம் அவுட் ஓவர்னா.
அரியூர்பட்டி 2 டைம் அவுட் ஓடுறேன். அரியூர்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், தமராக்கி 6 வெற்றி புள்ளிகள். அண்ணே தெற்கு தெரு இடையவட்டி இந்த ரவுண்ட் முடிஞ்சு வந்துருங்கண்ணே. தெற்கு தெரு இடையவட்டி.
தேர்ட் ரைட் அரியூர்பட்டிக்கு தேர்ட் ரைட். தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க அண்ணா, பிளேயரை தூக்கி விடுங்கண்ணே, தூக்கி விடுங்க. Super tackle 2 point Thamaraki.
Ariyurpatti 7 வெற்றி புள்ளிகள், தமராக்கி 8 வெற்றி புள்ளிகள்.
Ariyurpatti 7 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி 8 வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் தமராக்கி.
First half side change.
அண்ணா ரெடியா இருங்கண்ணே. இடையப்பட்டி தெற்கு தெரு உடனே உள்ள வந்துருங்க.
அதிரடி அம்மன் அரியூர்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும், தமராக்கி பட்ச தமராக்கி நாடு 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தமராக்கி 8 வெற்றி புள்ளிகள், அரியூர்பட்டி 7 வெற்றி புள்ளிகள். அண்ணா இடைவெட்டி தெற்கு தெரு ரெடியா இருக்கணே. இந்த ரவுண்டு முடிஞ்சு வந்துருங்க.
அண்ணே பின்னாடி ஒரு தள்ளி உட்காருண்ணே. அண்ணே பின்னாடி அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருறது இடமே இல்லைண்ணே, தள்ளி உட்காருண்ணே. அண்ணே கோச் தள்ளி உட்காருண்ணே. பூரா வந்து இப்படி உட்காந்துட்டு எப்படி அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருவாங்க?
தள்ளி உட்காருங்கண்ணே கொஞ்சம். நீங்க உள்ளதே உட்காந்து பார்க்குறீங்க, நீங்க யாரும் உட்காருங்க, தள்ளி உட்காருங்கண்ணே.
Second half first time out Ariyurpatti.
Ariyurpatti 7 வெற்றி புள்ளிகள், தமராக்கி 8 வெற்றி புள்ளிகள்.
Thamaraki 8 வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் அரியூர்பட்டிக்கு third raid 2 R right third raid.
தெரிஞ்சால் தானே எடுத்துருப்பேன்.
கையில வைங்க, கை தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, கையில வைங்க. தமராக்கி third raid 2 R right third raid.
Ariyurpatti 7, தமராக்கி 9.
கடைசி 5 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 5 நிமிட்ஸ்.
அரியூர்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி 9 வெற்றி புள்ளிகளும்.
கடைசி 4 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
லைன் நம்பர் ரெண்டு சைடு நல்லா கீழே பாருங்கப்பா, மேட்ச் பார்க்காதீங்க, கீழே பாருங்க. தேர்ட் ரைடு ஆரியூர்பட்டி அணிக்கு தேர்ட் ரைடு. லாஸ்ட் 3 நிமிஷம்.
கடைசி 3 நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி 3 நிமிடம்.
கையில வேணாம், கையில வேணாம். ஆனால் பிளேயரை கையில வைங்க.
தமராக்கி 10 வெற்றி புள்ளிகளும்
தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு தமராய் அணிக்கு தேர்ட் ரைடு.
ஆரியூர்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும்.
Time out Thamaraikki.
time Thamaraki. ஆரியூர்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி 12 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
டைம் ஓட்டு கேட்டு அனுப்பி விட்டாரு. அம்பேர் ஊதவே இல்லை, அவரே போனாரு. அம்பேர் ஊதுனதுக்கு அப்புறம் போனார்.
Time out.
தமராய்க்கு 2 time out over. 2 time out over தமராய்க்கு. No more time out.
Thamaraki 16 வெற்றி புள்ளிகளும் அதிரடி அம்மன் ஆரியூர்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ரவுண்டு தீயா போய்கிட்டு இருக்குடா.
அண்ணா தமராக்கி 2 டைம் ஓவர்னே. அண்ணா எடை வெட்டி தெற்கு தெரு வாங்கண்ணே. கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
ஆட்டக்காரர்கள் கடைசி 2 நிமிடம்.
ஆமா.
அரியூர்பட்டி 9 வெற்றி புள்ளிகளும் தமராக்கி 18 வெற்றி புள்ளிகளும்.
லாஸ்ட் 1 நிமிட், கடைசி 1 நிமிடம். தூக்கி விடணும், தூக்கி விடணும், தூக்கி விடணும், தூக்கி விடணும்.
அரியூர்பட்டி சேர் ஒரு சேர்.
நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் தமராக்கி அணி வெற்றி பெற்றாங்க. சிறப்பாக விளையாண்ட அரியூர்பட்டி அணி அணே வாணே.
அண்ணே, அரியூர்பட்டி அணி கேப்டன் வாங்கினேன்.
கேப்டன் வாணே.
சிறந்த அணி.
சிறந்த அணி, மதுரை மாவட்டத்தின் தலை சிறந்த அணி. வாங்கண்ணே அரியூர்பட்டி வாங்கண்ணே, கபடி
கழட்டி வந்தாச்சா?